என்ன தெரியல, நான் சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன். அதனால எந்த கடவுளுமே நான் இது வரைக்கும் நம்பினதே இல்லை. அம்மா இல்ல அம்மா இல்ல அதனால வந்துட்டு எப்பவும் வந்துட்டு அழுக்கு ட்ரெஸ் அந்த மாதிரி தலசி வாழல.
பிரச்சனை
ஐயோ எனக்கு அழுகையே வருது. நான் அதெல்லாம் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல.
சரிங்கன்னு பேசிட்டு தான் இந்த போயிட்டு தான் வந்துக்கிட்டு தான் இருந்தேன்.
ஆ சரி,
கொஞ்ச நாளாக நடக்க முடியாததுனால போகிறதில்ல.
போறது இல்ல. இங்க வராங்களே, இங்க நீங்க போறது இல்லையா? இங்க எல்லாம் வந்து சொல்றாங்க,
இங்கே வர்றதுனால நான் க தெரிய மாட்டேங்குது, போகிறதும் இல்லை.
தெரிய மாட்டேங்குது, யாரும் கூப்பிடுறது இல்லையா உங்களை?
மணி நடந்திருக்கா? ஏசாமி ஏதாவது செஞ்சிருக்காரா?
ம்.
என்ன செஞ்சிருக்காரு?
நான் பரீட்சையில் வந்து நிறைய மார்க் வாங்கணும் ஏசப்பான்னு நான் வேண்டினேன்.
ஆ. ஆ.
ஏசப்பா வந்து அதே மாதிரி எனக்கு நிறைய மார்க் வாங்கி கொடுத்தாரு.
நிறைய மார்க் வாங்கி கொடுத்திருக்காரு. வேற என்னென்ன நடந்திருக்கு உனக்கு? உனக்கு ஏசப்பா தெரியுமா?
ம்.
யார் இது? அவங்க தான் ஏசப்பாவா? ஓ,
சேலத்தில் அறுபது வார்டு இருக்குது. அப்போ அறுபது வார்டுல ஒரு சில வார்டுல சர்ச்சே கிடையாது, மக்கள் கிறிஸ்தவங்களே இல்லை.
ஓ
சிட்டிக்குள்ளவே ஒரு சில தெருக்கள்ல வீதிகளில் போக முடியல.
ஓ சிட்டிக்குள்ளேயே.
ஆமாமா
அப்போ கிராமம் உங்களுக்கு பெரிய சவாலாக இருக்கும்.
ஆமா, கிராமம் அதை விட பெரிய சவால்.
உங்களுக்கு இன்னும் புரியல. அஹ் salem பட்டணத்துல இருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற கிராமத்திலேயே இப்படி ஒரு நிலைமை இருக்கு. இயேசுன்ற பேரை தான் கேட்டிருக்காங்க, ரட்சிப்பின் அனுபவம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இருபது வருஷம் முப்பது வருஷம் கேட்டுட்டு இருக்காங்க, ஆனா உங்க லைஃப்ல இயேசு வரல, அங்க ஒண்ணுமே நடக்கலன்றதுதான் உண்மை.
வணக்கம், welcome to Eden T V Bible Review channel. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Corporate for Christ and Eden T V Bible Review இணைந்து வழங்கக்கூடிய Gospel Survey தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நம்ம இந்த ஜவாது மலையை பற்றியான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தோம். ஸோ இன்னைக்கு வந்து salem பகுதி கிட்ட இருக்கக்கூடிய கிராமங்களை பற்றி நம்ம ட்ரிப்பை வந்து பார்க்க போகிறோம். எப்பயும் போல நம்ம மத்தியில் பிரதர் Stephen Jayakumar இருக்காரு, அவரோட நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ ஏற்கனவே நான் சொன்னது போல இந்த gospel Survey அப்படிங்கிறது வந்து ஸோ கிறிஸ்தவர் மத்தியில் ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நாங்கள் இதை டெலிகாஸ்ட் பண்ணுறோம். ஜவாது மலை இதை வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ மக்கள் மத்தியில், அதாவது நிறைய கிராமங்களில் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு காஸ்பல் கிறிஸ்தவம் வளர்ந்துருக்குது, ஸோ எந்த அளவுக்கு மிஷினரி ஊழியங்கள்லாம் அங்கே செயல்படுறாங்க, எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத செய்திகளை ஸோ எல்லாமே வீடியோ பதிவாக உங்களுக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் சொல்லி நம்புகிறோம். ஸோ இது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேஷன் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இது ஒரு கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணும். ஸோ கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு நாங்கள் உதவியாக இருக்கணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ பதிவை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். நம்ம salem பகுதியில் கூடிய இந்த கிராமத்தில் ஊழியங்களை எப்படிலாம் செயல்படுது அப்படிங்கிறதையும் பிரதர் ஸ்டீஃபன் ஜெயக்குமாரோட நம்ம ட்ராவல் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள.
கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு எப்படி இருக்கு? எது கடவுள்ன்றீங்க?
நான் எதையுமே கடவுளாவே நம்பவே இல்லை.
எதையுமே கடவுளா நம்பல. ஏன்?
ஏன்னா தெரியல, நான் சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன். அதனால எந்த கடவுளையுமே நான் இது வரைக்கும் நம்பினதே இல்லை.
ஓ அப்படியா? சின்ன வயசுல இருந்து கஷ்டப்படுறதுனால.
ஆமா, சின்ன வயசுல இருந்து அம்மா இல்ல, அதனால அத்தை கிட்ட அந்த மாதிரி வளர்ந்ததுனால ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, யார் மேலயும் எதுக்காகவுமே நான் நம்பிக்கை வச்சது இல்ல.
ஆஹ்
கடவுள் யாரையுமே நம்பினதில்ல. இப்போ வந்து நான் சின்ன வயசுல இருந்து அம்மா இல்ல அம்மா இல்ல அதனால வந்துட்டு எப்பவும் வந்துட்டு அழுக்கு ட்ரெஸ் அந்த மாதிரி தலசி வாழல.
எப்ப பார்த்தாலும் பிரச்சனை.
ஐயோ எனக்கு அழுகையே வருது. நான் அப்படிதான் சொல்லுவேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க. இல்ல சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க.
அப்போ கேட்க யாரும் என்ன எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. அப்பா வந்து வேற கல்யாணம் பண்ணிட்டாரு, சித்தி. அதனால அந்த அளவுக்கு அப்போல இருந்து ஒரு இதுலயே வந்துட்டேன். அப்ப எங்க வீட்டுக்காரர் வந்தாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்க, அப்போ பிள்ளைங்க பிறந்தப்போ பாத்தீங்கன்னா அவங்கவுங்க அம்மாங்க அவங்கவுங்க பிள்ளைங்களை பார்ப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவ அதுக்கப்புறம் நானாவே எல்லாமே குழந்தை பிறந்து மூணாவது வேலை எழுந்திரிச்சு நானா வேலை செஞ்சு நானா இது பண்ணி அந்த மாதிரி ஆஹ் அந்த மாதிரி இது இல்லை.
உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்ல.
இப்போ கூட எங்க பாப்பா, இந்த பாப்பா குழந்தை பிறந்தப்பயுமே பெரிய ஹாஸ்பிட்டல் ஜிஹெச்ல போய் இருந்தேன், அட்மிட்ல இருந்தேன். அவங்க கூட சொந்த ஹாஸ்பிட்டல்ல பிறந்தாங்க. அப்போ கூட பதிமூணு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன். கூட இருந்து பாத்துக்க யாருமே கிடையாது. நானா எழுந்து இன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க, அடுத்த நாள் நானாவே எழுந்து நடந்து எல்லாமே நானே பண்ணிக்கிறேன். அப்ப கடவுள்னு இருந்தா ஏதோ ஒரு மாற்றங்கள் வரும்ல. எதுவுமே இல்லைங்க மாதிரி எந்த சாமியை கும்பிட்டும் பிரயோஜனம் கிடையாது. நான் எந்த சாமியுமே கும்பிடுறது இல்லை. நீயும் இயேசுவே,
இயேசுவே, உம்முடைய ரத்தத்தினால என்னுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை கழுவும்.
உன்னுடைய ரத்தத்தினால என்னுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை கழுவும்.
உண்மை சொல்லுங்க, இப்ப எப்படி இருக்கு?
இல்ல அமைதியா அப்படியே சைலண்டா இருக்குது.
அமைதி. நீங்க கேட்டது வந்துருச்சா உள்ள?
ம் ஆஹ் அமைதியா இருக்கு, அவ்வளவு.
ஒரு அமைதி இருக்கா? ஒரு சமாதானம் இருக்கா? ஒரு சமாதானம் இருக்கு.
ஆ ம் இருக்கு.
முன்ன இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கு வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு?
ஆ இருக்கு.
இந்த அமைதி சமாதானத்தை எந்த மனுஷனும் கொடுக்க முடியாது. ஆனா இயேசு சாமி மாத்திரம் தான் கொடுக்க முடியும்.
ஆ சரி,
இப்ப உங்களுக்கு சமாதானமும் அமைதியும் சந்தோஷமும் வந்துருச்சு.
சரிங்க சார்.
சரிங்களா?
கண்டிப்பா ஏசப்பாவை நான் நம்புறேன்.
இயேசுவை நம்புறீங்க?
நான் தூங்கக்கல இயேசுவை நினைச்சுதான் படுப்பேன். எப்படி கத்துக்கிட்ட அப்படிம்பாங்க அந்த வீட்டுக்கார அம்மா.
ஆஹ்
நான் நம்மனால நான் போய்கிட்டு இருந்தேன்ல.
சரி. இப்ப இயேசுசாமி தான் கடவுள் நினைக்கிறீங்களா, இல்ல அவரும் ஒரு கடவுள் நினைக்கிறீங்களா?
இல்ல, இயேசு சாமி தான் முக்கியமான கடவுள், நிச்சயமான கடவுள்.
முக்கியமான கடவுள் அவர்தான். சரி சரி சரி
நீங்க நம்பினா நம்புங்க, நம்பலைன்னு போங்க. என்ன இயேசப்பன் செய்றோம கடவுள்.
சரி. தெரியுமா உங்களுக்கு?
ஏசு தெரியுங்கன்னு பேசிட்டு தான் இந்த போயிட்டு தான் வந்துக்கிட்டு தான் இருந்தேன்.
ஆ சரி,
கொஞ்ச நாளா நடக்க முடியாததுனால போறதில்ல.
போறது இல்ல. இங்க வராங்களே, இங்க நீங்க போறது இல்லையா? இங்க எல்லாம் வந்து சொல்றாங்க,
இங்க வர்றதுனால நான் க தெரிய மாட்டேங்குது, போறதும் இல்லை,
தெரிய மாட்டேங்குது, யாரும் கூப்பிடுறது இல்லையா உங்களை?
கூப்பிடுறதில்ல.
ஓ, அப்படி வேற இருக்கா?
ம் வந்த நேரத்துக்கு கூப்பிடணுமா யாராவது?
இங்க வராங்க வராங்க, உங்களை கூப்பிடுற தெரியறது இல்ல, அதனால நீங்க போறது இல்ல.
ஆமாம்.
தெரியும்.
எப்ப எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க இயேசுவ?
எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒரு சூழ்நிலை, ஒரு கஷ்டம் வந்துச்சு எங்கள் பையனுக்கு.
ஆ
சிக்கன குனியான அப்போ ஒரு நோவு வந்துருந்துச்சு.
சரி. ஆ
அப்பா கீழே விழுந்துட்டான்.
சரி
அப்போதான் அதுக்கு முன்னே அரை குறைய ஆண்டவரை பற்றி பேசுறது தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி
ஆண்டவரே என் பையனை காப்பாற்றி, ஏற்கனவே ரெண்டு பிள்ளைங்க செத்துட்டாங்க, என் பையனை காப்பாற்றிட்டா நான் ஞானஸ்தானம் எடுத்துக்கிறேன்.
சரி.
நான் அப்படி ஜெபம் பண்ணி கத்தி அழுதேன்.
அப்படி ஜெபம் பண்ணீங்க. ஆ
ஆனால் டாக்டர் கூட்டி வரத்துக்கு போயிட்டாங்க.
ஆ
டாக்டர் கூட்டி வரங்காட்டியும் கீழே மயக்கம் போட்டு விழுந்தவன் எந்திரிச்சு உக்காந்துக்கிட்டான், நல்லாயிட்டான்.
ம் நல்லாயிட்டான்.
புதன்கிழமை முழுந்தா நான் வெள்ளிக்கிழமை போய் ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்டேன்.
ஸ்தோத்திரம். இயேசு யாரு? கடவுளா? அவரு அவர் தான் கடவுளா இல்ல அவரும் ஒரு கடவுளா? அவர் ஒரு கடவுள். பண்ணுவியா ஏசப்பா கிட்ட?
ம் நான் டெய்லியுமே பண்ணுவேன்.
டெய்லி ஜெபம் பண்ணுவியா?
ம்
பரவாயில்லையே. உனக்கு ஏதாவது ஜெபம் பண்ணி நடந்திருக்கா? ஏசாமி ஏதாவது செஞ்சிருக்காரா?
ம்
என்ன செஞ்சிருக்காரு?
நான் பரீட்சையில் வந்து நிறைய மார்க் வாங்கினேன் ஏசப்பான்னு நான் வேண்டினேன்.
ஆ
ஏசப்பா வந்து அதே மாதிரி எனக்கு நிறைய மார்க் வாங்கி கொடுத்தாரு.
நிறைய மார்க் வாங்கி கொடுத்துருக்காரு. வேற என்னென்ன நடந்திருக்கு உனக்கு?
வேற எனக்கு உடம்பு உடம்பு சரியாத போது இருந்தபோது ஏசப்பா நான் ஜெபம் பண்ணேன். ஏசப்பா வந்து நாளைக்கே எனக்கு உடம்பு சரியாயிருச்சு.
உடனே சரியாயிருச்சு, அடுத்த நாளே சரியாயிருச்சு.
ம் ம்ஹும்.
ஆஸ்பத்திரிலாம் போகல, அதுவே சரியாயிருச்சு தானா? ஓ சூப்பர் சூப்பர். உனக்கு ஏசப்பா தெரியுமா? யார் இது? அவங்க தான் ஏசப்பாவா? ஓ சூப்பர்டா.
அப்புறம் அப்பா குடிக்கக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணேன்.
இதெல்லாம் நடந்துருச்சா?
ம் ம்ஹும்.
அப்பா குடிக்கிறது இல்ல, நீ ஜெபம் பண்ணி அப்பா குடிக்கிறது இல்ல.
ம்ஹும்.
ஓ வெரி குட். இவங்க இவங்க டெஸ்டிமோனி தான் ஆக்சுவலா. இப்போ பிரதர் டியூஷன் சென்டர் வந்து ஆண்டவர் ப்ரேயர் பண்ணி அவங்க அப்பா குடிக்கிறத நிறுத்திட்டாரு. ரொம்ப வீடு கட்டியிருக்கீங்க, ஒரு வருஷத்துல கட்டினாங்கன்னு சொல்லி ஒரு வருஷத்துல வீடு கட்டியிருக்காங்க.
இந்த இடத்துல நாங்கள் ஒட்டுக்காப்பு தான் சார் போட்டோம்.
ஆஹ்
அப்புறம் இப்போ மூணு பேருக்கு அக்கா தங்கச்சி மூணு பேர்த்தையும் கர்த்தர் மெத்த வீடாக கொடுத்துருக்காரு, தாச்சு வீடு.
மெத்த வீடு, எல்லாருக்குமே மெத்த வீடு. ரொம்ப ஆச்சரியம். எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கீங்க ஏசாமினால. இன்னும் நிறைய ஜெபம் பண்ணுங்க. உனக்கு என்ன ஆகணும்னு ஆசை?
டீச்சர்.
டீச்சர் ஆகணுமா? நிறைய பேருக்கு உதவி செய்யணுமா உனக்கு?
ம்.
சூப்பர்.
நாங்கள் வாலிபால் மேட்ச் போகிறப்ப வேண்டிட்டு போனேன்.
சரி, செகண்ட் பிளேஸ் எடுத்தீங்க.
அது செகண்ட் ப்ரைஸ் அடித்தோம். அது ம்
சரி, அப்ப இயேசுவை நீ நம்புற, அவர்கிட்ட ஏதாவது கேட்டா அவர் உனக்கு செய்வாருன்னு உனக்கு நம்பிக்கை இருக்கா?
ம் நம்புகிறேன். ம் நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை.
கால் வலிக்குதுங்க சார்.
கால் வலி இருக்கா?
ம் ஆமாங்க சார்.
ரொம்ப வலிக்குதா? இப்ப இருக்குதா வலிக்குதா?
ஆ.
கண்ணை மூடுங்க.
சுகம் உண்டாகட்டும். Thank you, Jesus. சுகம் உண்டாகட்டும்.
ஆ நல்லாயிருச்சு.
நல்லா ஆயிடுச்சா? காலை உதைங்க. இருக்கா? இல்ல, போயிடுச்சு. ஏசாமி நம்புறீங்களா?
சரி, நம்புகிறேன்.
இந்த salem பகுதியில இருக்கக்கூடிய கிராம ஊழியம் பண்றீங்க, எத்தனை வருடம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு வருடங்களாக பண்ணிட்டு இந்த வீரபாண்டி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கிராமங்கள் மட்டும் நாற்பத்தி ஒம்பது கிராமங்கள் இருக்குது.
நாற்பத்தொன்பது கிராமம்.
நாற்பத்தி ஒம்பது கிராமங்கள் இருக்குது. இந்த நாற்பத்தி ஒம்பது கிராமங்கள்ல முப்பத்தஞ்சு கிராமங்களுக்கு தான் நாங்கள் போய் ரீச் பண்ணியிருக்கிறோம்.
சரி,
இன்னும் வந்து நாற்பத்தி ஒம்பது கிராமங்களுக்கு இன்னும் மீதி இருக்கிற கிராமங்களுக்கு போக முடியல.
போக முடியல.
ஏன்னா அங்கங்கே சில ஊழியர்கள் அங்கங்கே ஊழியம் செய்துட்டு இருக்கிறாங்க. எந்த கிராமங்கள்ல ஊழியம் இல்லாத இருக்குதோ, சபை இல்லாத இருக்குதோ, விசுவாசிங்க ஒருத்தர் கூட இல்லாம இருக்கிறாங்களோ அந்த கிராமத்தை தான் நாங்கள் சூஸ் பண்றோம். அந்த கிராமத்தை சூஸ் பண்ணி அந்த கிராமத்துக்கு போய் ப்ரீ டியூஷன் சென்டர் மூலமா அங்கே வந்து சிறுவர்கள் ஊழியத்தை முதல்ல தொடங்குறோம். அப்போ அந்த சிறுவர்களுக்கு நாங்கள் ப்ரேயர் பண்ணும் பொழுது ஆண்டவர் அவங்களுக்கு அற்புத அடையாளங்கள் நிறைய செய்கிறாரு. அப்போ செய்யும் பொழுது அந்த சிறுவர்கள் மூலமாக பெரியவர்களும் என்ன பண்றாங்க, விசுவாசிக்கிறாங்க. சேலத்துல பெரிய பெரிய சபைகள் இருக்குது.
ஓகே. ஆ
ஆனா சேலத்துக்குள்ளேயே சில ஆஹ் வார்டுகளுக்குள்ள ஊழியமே இல்லையே.
ஓகே.
சேலத்துல அறுபது வார்டு இருக்குது. அப்ப அறுபது வார்டுல ஒரு சில வார்டுல சர்ச்சே கிடையாது, மக்கள் கிறிஸ்தவங்களே இல்லை.
ஓ ஓ
சிட்டிக்குள்ளவே ஒரு சில ஆஹ் தெருக்கள்ல வீதிகள்ல போக முடியல.
ஓ சிட்டிக்குள்ளேயே.
ஆமாமா
அப்போ கிராமம் உங்களுக்கு பெரிய சவாலாக இருக்கும்.
ஆமா, கிராமம் அதை விட பெரிய சவாலா இருக்கு. வரக்கூடிய காலங்கள்ல வந்து ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்துல இருந்து எட்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தூரமாக பிள்ளைங்க படிக்க போறாங்க.
நான்
ஆனா அந்த பிள்ளைங்க அவ்வளோ தூரம் போய் படிச்சுட்டு வர்றதுனாலதான் நிறைய பேர் நிப்பாட்டிடுறாங்க. அதே இடத்துல ஒரு மிஷினரி ஸ்கூல் வந்தா அந்த பிள்ளைங்களுக்கு புரோஜனமா இருக்கும். ஒரு மிஷினரி மருத்துவமனை வந்தா அந்த பிள்ளைகளுக்கு நல்ல பிரயோஜனமா இருக்கும். ஒரு சிறு தொழில் இந்த மாதிரி கற்றுக் கொடுத்தா அவங்க அங்கேயே இருந்து ஒரு சிறு தொழில் பண்ணி என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய வாழ்க்கை தரத்தை வாழ்வாதாரத்தை கொஞ்சம் டெவலப் பண்ணி ஆண்டவருக்குள்ள வர்றதுக்கு ஒரு அது ரொம்ப பேர் உதவியா இருக்கும். ஆனா இப்போ அந்த மாதிரி இல்லை. முன்ன மிஷினரிகள் இருந்த காலத்துல நிர்வாகத்தை ஒன்றும் பார்க்கல, எப்படியாவது கிராமங்கள்ல படிப்பறிவை கொண்டு போகணும் அப்படிங்கிற தாட்டோட இருந்தாங்க. கிராமங்கள்ல இருக்கிற மக்களுக்கு மருத்துவ உதவிகளை தாராளமா செஞ்சாங்க, இலவசமா செஞ்சாங்க. ஒரு சுயநலம் இல்லாம இறங்கி வந்து பண்ணாங்க. ஆனா இப்போ அப்படி இல்லையே.
நீங்க
salem டிஸ்ட்ரிக்ட்ல கிட்டத்தட்ட ஒன்பது தாலுக்கா இருக்குது. இந்த ஒன்பது தாலுக்காவில குறைஞ்சது ஐநூத்தி எண்பத்தஞ்சு கிராமங்கள் இருக்கு.
ஒன்பது தாலுகா, ம் ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு கிராமங்கள் இருக்கு.
எண்பத்தஞ்சு கிராமங்கள் இருக்கு.
ஓகே. அங்க இயேசுவை வந்து தெய்வம் தெரிஞ்சுக்கிறதுக்கு, அது இயேசுங்கிறது பேரை தெரிஞ்சுக்கிறதுக்கு கொண்டு போறதுக்கே ரொம்ப டிஃபிகல்ட்டா இருந்த மாதிரி எனக்கு இருந்துச்சு.
ஸோ இதுல நூறு சதவீதம் உண்மைதான்.
அது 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 ஆக்சுவலி ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு.
ஆமா,
ஆக்சுவலி என்ன மக்கள்கிட்ட வந்து அப்படி கொண்டு போறதுல என்ன டிஃபிகல்ட்டா இருக்குன்னு நினைக்கிறேன்.
நிறைய விஷயங்கள் இருக்கு பிரதர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு வந்து ஒரு கிராமத்துக்குள்ள என்ட்ரு ஆகுறதே ஒரு பெரிய விஷயம் தான். நம்ம சும்மா போயிட்டு என்ட்ரு ஆயிட்டு இயேசுன்னு சொன்னோம்னாவே இன்னைக்கு வந்து நிறைய காரியங்கள் மத மாற்றம் பண்றாங்க, அந்த மாதிரி நிறைய காரியங்கள் நடக்குது. அதனால நாங்க என்ன பண்றோம்னா ஒரு ஏதாவது ஒரு நற்கிரியை செய்யறோம். ஆஹ் உண்மையான இருதயத்தோட நாங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மெடிக்கல் கேம்போ இல்லை வந்து இலவச டியூஷன் சென்டர்ஸோ, நான் அந்த ஜனங்களுக்கு எது பிரயோஜனமா இருக்கும் அந்த நம்மளால முடிஞ்சதை நாம செஞ்சு ஃபர்ஸ்ட் நம்ம அந்த இடத்துல ஒரு நல்ல ஹோல்டை கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சுவிசேஷத்தையே சொல்ல ஆரம்பிக்கும்.
உங்களால் முடிஞ்சதை பண்றீங்க.
இந்த பேசிக் ஸ்டெப்பு வந்து இப்ப நம்ம சொன்னோம் நற்கிரியல் மூலமா நம்ம உள்ள போறது. ரெண்டாவது நம்ம சுவிசேஷம் அறிவிக்கிறது. இந்த சுவிசேஷம் அறிவிக்கிறதுல ரொம்ப எஃபெக்டிவா நான் பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் ஒரு வசனம் இருக்கு, புறஜாதிகளை அற்புத அடையாளங்கள் மூலமாக அடிப்பணிய பண்ணுகிறார், சுவிசேஷத்துக்கு அடிப்பணிய பண்ண. அந்த மாதிரி ஆஹ் இப்ப நாம பேசும் பொழுது அவங்க அவங்களுடைய தேவைகள் என்னன்றதை ஃபர்ஸ்ட் நாங்க கேட்கிறோம். அவங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு ஏதாவது சரீரத்துல பிரச்சனையா, அந்த மாதிரிலாம் கேட்கும் பொழுது அவங்க சொல்லும் பொழுது உடனே ப்ரேயர் பண்ணி அவங்கள சுகமாகறாங்க. இப்படி சுகமாகும் பொழுது அவங்கள வந்து ஆஹ் அந்த சுகத்தை இயேசுதான் தந்தாரு அப்படின்றத வந்து அவங்களால மறுக்கவே முடியாது. ஸோ அது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இருக்கு அவங்க ஆண்டவரை பிலீவ் பண்றதுக்கு
அது ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. உங்க இதுல வந்து கூட நீங்க லைவா எல்லாத்தையும் பேசி கேட்டு எல்லாம் பண்ணீங்க இந்த இந்த ட்ரிப்ல.
லைவா. ஆமா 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 ஆமா
ஆனா அதுக்கு ஒரு தைரியம் வேணும் அதை பண்றதுக்கு.
ஆமா ஆமா
இது உங்களுக்கு அதுல ஒரு ஆக்சுவலா அப்படி பண்ணணுன்ற ஒரு வாஞ்சை இல்லையா?
ஆமா பிரதர். எனக்கு என்னன்னா இப்போ ஆண்டவர் அந்த இடத்துல இருந்தாருன்னா உண்மையா விசாரிப்பார்ல அவங்க அவங்க தேவைகள். அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா யாராவது வந்து ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா, என்னை வந்து யாராவது கேட்க மாட்டாங்களா. ஒரு அம்மாவை நம்ம பேசணும், அந்த அம்மா பாத்தீங்கன்னா என்னை யாருமே கண்டுக்கல, சின்ன எட்டு வயசுல இருந்தே என்னை யாருமே கண்டுக்கல அப்படின்றாங்க. அவங்களுக்கு முப்பத்தி ஒரு வயசு, இவ்வளவு வருஷமும் அவங்க வந்து ஒரு தனிமையான ஒரு லைஃப தான், ஹோப் இல்லாம தனிமையா தான் வாழ்ந்திருக்காங்க.
அவன் கடவுள் மேலேயே ஒரு ஹோப் இந்த மாதிரி.
ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம ஆறுதலா சில வார்த்தைகளை சொல்லி அவங்களுடைய தேவைகளை சந்திக்கும் பொழுது அவங்க நிச்சயமா வந்து அவங்க இயேசுவை நம்புறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஆஹ் ஆனா ரொம்ப டிஃபிகல்ட் தான் பிரதர். அந்த இடத்துல வந்து அவங்கள ரெகுலரா ஃபாலோ பண்ணணும், ஆண்டோடைய வார்த்தை எப்படியாவது அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஆஹ் ஒரு நிர்பந்தத்துல இருக்கும். இதுல பிரச்சனை என்னன்னா, ஒரு ஊழியர் முப்பத்தஞ்சு கிராமம் நாற்பத்தஞ்சு கிராமம் பாக்குறதுனால ஆஹ் ஒரு கிராமத்துக்கு போகும்பொழுது நிறைய பேர் அதுல மிஸ் அவுட் ஆகுறாங்க. அவங்க அவங்க ஸ்கெடியூல் வரும்பொழுது.
ஸோ ஆக்சுவலி இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, நீங்க இப்போ சொல்ற மாதிரி ஒரு ஊழியரே நாற்பத்தஞ்சு, இப்போ இருபத்தெட்டு வருஷம்.
ஆமா
இப்போ அவரு யோவானா, பாஸ்டர் யோவானா அவரை பார்க்கும்போது இருபத்தெட்டு வருஷம் பண்றேன்றாரு.
ஆமா பாஸ்டர் யோவான். ஆமா
நாற்பத்தொம்பது கிராமம் சொன்னாரு.
ஆஹ்
ஆனால் முப்பத்தஞ்சு தான் கவர் பண்ணியிருக்கேன்ற தன்னுடைய லைஃபே வந்து தன் இதுக்குன்னே ஒப்பு ஒப்பு கொடுத்து பண்ணிட்டு இருக்காருன்னு வைங்களேன்.
ஆஹ் ஆமா ஒப்பு கொடுத்து வந்து பண்ணிட்டு.
ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா வந்து ஆஹ் இதுல வந்து ரொம்ப குறைவான ஊழியக்காரங்க தான் உள்ள வராங்களே. ஆக்சுவலா இப்ப நீங்க நகர சிட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய சபைகள் உருவாகுது, நிறைய ஊழியர்கள் வர்றாங்க.
ஆமா ஆஹ் ஆமா
இத அது அதுக்கு அதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? ஆக்சுவலா ஏன் கிராம ஊழியத்துலலாம் வந்து இந்த மாதிரி ஆட்கள் வராத காரணம் என்ன நினைக்கிறீங்க?
எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல் தான் பாக்குறாங்க. ஒரு ஷோகேஸா இருக்கிறது தான் விரும்புறாங்க. சைனா ப்ராடக்ட்டுக்கும் இந்தியா ப்ராடக்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கிற மாதிரி அது கொஞ்சம் சிட்டினா அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கு, நல்ல மியூசிக்கு, நல்ல இது இருக்கு, அந்த மாதிரி சபைக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. அவங்க தண்ணி கொடுத்தாங்கன்னா தான் நீங்க குடிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை.
இது முழுக்க முழுக்கமே கடவுளை சார்ந்துதான்.
கடவுளை சார்ந்துதான் போகணும், வேற வழியே இல்லை இங்க. அவங்க யாரும் காணிக்கையும் கொடுக்க மாட்டாங்க.
ஸோ நீங்க சிட்டினா சர்ச் ஆரம்பிக்கிறீங்க, தசம்பாகம் வருது, சர்வே பண்ண முடியும்.
ஆமா ஆமா
பட் ஆனா நீங்க அப்படியே நீங்க கிராமத்துக்கு போனீங்கன்னா நீங்க எந்த காணிக்கையும் வராது, நம்ம தான்.
எது நம்ம தான் பண்ணணும். இப்ப நிறைய ஊழியங்கள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களால நின்னு போறதுக்கு காரணம் என்னன்னா, இவங்களால போதுமான சப்போர்ட் அந்த ஜனங்களுக்கு பண்ண முடியல. பிரேயர்ல பண்ண முடியுது, மத்த எந்த நற்கிரியிலுமே பண்ண முடியல.
ஓகே.
அதுக்கு சப்போர்ட்டா யாருமே வர்றது கிடையாது. ஆஹ் அதுதான் உண்மை பிரதர், அதுதான் உண்மை.
இல்ல ஒருவேளை வெளியே தெரியாம இருக்கவங்க தான் நான் கேட்கிறேன். இப்போ நீங்க நம்ம இப்போ இது மூலமா அவேர்னஸ் ட்ரை பண்றோம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆமா,
பட் இது வெளியே நிறைய பேருக்கு தெரியாம இருக்குதோ அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட.
ஆஹ் அது நிதர்சனமான உண்மை. அதுக்காக தான் நம்ம இத இந்த ப்ரோக்ராம் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஜனங்களுக்கு இன்னும் புரியல. அஹ் சேலம் பட்டணத்துல இருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற கிராமத்திலேயே இப்படி ஒரு நிலைமை இருக்கு. இயேசுன்ற பேரை தான் கேட்டிருக்காங்க, ரட்சிப்பின் அனுபவம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இருபது வருஷம் முப்பது வருஷம் கேட்டுட்டு இருக்காங்க, ஆனா உங்க லைஃப்ல இயேசு வரல, அங்க ஒண்ணுமே நடக்கலன்றதுதான் உண்மை. ஆஹ்
இது இதுல ஒரு பரிதாபமான சூழ்நிலை நான் பார்த்தேன். ஏன்னா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வறுமையில வாழ்றாங்க, நிறைய அந்த நோய்கள் இருக்காங்க, பிரச்சனை நிறைய பார்க்க முடியுது.
ஆமா ஆமா.
பட் ஆனா இப்படிலாம் ஒண்ணு சொல்லப்படுது இல்லை. இப்போ வந்து இந்த இந்த செழிப்பின் போதனையை கொடுத்துட்டோம்னா மக்கள் இதாயிடுவாங்க அப்படிலாம் சில ஊழியர்கள்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம எதுவும் ட்ரை பண்ணாலும் அது அப்படிலாம் கொண்டு போக முடியாதுல்ல எதுவுமே. அது
எதுவுமே அங்க கொண்டு போக முடியாது. முதல்ல இயேசுவை பத்தி சொல்றதே ஒரு பெரிய விஷயம். அத முதல்ல ஆஹ் இதெல்லாம் நம்ம இதே பண்ண முடியாது.
ஓ இதெல்லாம் வந்து நம்ம ஓ அது பண்ணி பார்த்தா ஒரு ஐடியா தெரியுன்றீங்க. உள்ள வந்தா உள்ளே உள்ள என்ட்ரி ஆறதே ரொம்ப
இல்ல ஏ இல்ல இயேசு பணம் தருவாரு அப்படின்னா நம்ம தான் கொடுக்கணும் அவங்களுக்கு.
இன்னொன்னு அதுல ஒரு
சம்டைம் உங்களையே வந்து ஜீசஸ் மாதிரி பாக்குறாங்க அது.
ஆமா, ஆஹ் சில சில டைம் வந்து இவங்க காசு வாங்கிட்டு வந்து பண்றாங்க, இவங்களுக்கு யாரோ காசு கொடுக்குறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
அப்படி பொதுவா ஓகே ஓகே ஓகே
அப்படி இல்லைனாலும் அவங்க வரது பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட இருந்து ஏதாவது கிடைக்குமா, மெட்டீரியலா ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தான் வராங்க.
அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க.
ஆமா, நிறைய சேலஞ்சஸ் இருக்கு பிரதர். ஒரு கிராமத்துல எஸ்பெஷலா ஒரு ஆத்மாவை கர்த்தருக்குள்ள ஒரு ஷீ சீஷரா மாத்துறதுன்றது வந்து ஆஹ் ரொம்ப ஈஸி கிடையாது.
ம்
ஏன்னா அப்படி ஒருத்தங்க ஏற்றுக்கொண்டாலுமே அவங்க சொந்தக்காரங்க, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாமே என்ன பண்றாங்கன்னா அவங்கள ஒதுக்கி வைக்கிற ஒரு நிலைமைக்குள்ள தள்ளப்படுறாங்க.
அப்படிதான் இருக்கிறாங்க.
ஆமா, இன்னைக்கு நீங்களே பாத்தீங்க, நிறைய பேர் பொட்டு வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க கிறிஸ்டியன்ஸ் தான், அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க தான், அந்த மாதிரி இருக்காங்க.
ம் ஆ ஏற்று ஏற்றுக்கொண்டாலும் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கு. பட் ஆனால் இதில் வந்து நீங்கள் எனக்கு அதான் இப்போ இந்த இந்த மாதிரி மக்கள் வந்து எப்படி இது வந்து நீங்கள் பார்க்குறீங்க? இப்போ சேலத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்லேயே சேலத்தில் நிறைய சபைகள் இருக்கும், நிறைய சுவிசேஷங்கள் போய்கிட்டு இருக்கும்.
ஆமா
ஆனால் இன்னைக்கு பத்து கிலோமீட்டர் தள்ளி கிராமங்களுக்கு போனால் இயேசுவை பற்றியான ஒரு புரிதல் இல்லை. இங்கே அது ஊழியம் பார்க்கறதுக்கு இங்கே ஆட்கள் இல்லை,
ஆமா, உண்மை பிரதர், உண்மை.
ரொம்ப விரல் விட்டு எழுற ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க.
ஆமா,
ஆனால் சிட்டி சிட்டிக்குள்ள வந்து நிறைய பேர் இப்படி இருக்கிறாங்க.
நிறைய பேர்.
ஒருவேளை இது தெரிஞ்சா வருவாங்களான்னு நான் கேட்குறேன். அதுதான் நான் உங்களை திரும்ப திரும்ப
ஓகே, ஆ கண்டிப்பா பிரதர். இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், எத்தனையோ ஆண்டோட பிள்ளைங்க சிவில் இன்ஜினியர்ஸ் முடிச்சிருக்காங்க, எத்தனையோ பேர் டாக்டர் ஆயிருக்காங்க, எத்தனையோ பேர் ஐடி இண்டஸ்ட்ரியில இருக்காங்க.
ம்
இப்ப நானுமே ஐடி இண்டஸ்ட்ரியில இருந்து வந்தவன் தான். ஸோ இப்படி இருக்கும்பொழுது ஒரு சிவில் சிவில் இன்ஜினியர்ஸ், இப்ப என்னோட என்னோட பாரம் என்னன்னா, ஆஹ் தேவனுடைய பிள்ளைகள் தங்களுடைய தாளந்தை எங்க கொண்டு போறது, ஆண்டவருக்காக எப்படி பயன்படுத்த தெரியல அவங்களுக்கு. ஒருவேளை அவங்களுக்கு சொல்றதுக்கும் ஆட்கள் இல்லை. நான் இந்த ப்ரோக்ராம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துட்டு நான் சொல்றேன். இப்ப நீங்க சிவில் இன்ஜினியர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா let us create a network. நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, ஆஹ் நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, நீங்க ஃப்ரீயா இலவசமா சர்ச்சு கட்டி கொடுக்கலாமே, உங்களுக்கு அந்த தாளந்து இருக்கு.
ம்
சோ அதுக்கு சப்போர்ட் பண்ற ஜனங்களும் எழும்புவாங்க கண்டிப்பா. நீங்க வந்து ஃபீல்டுல இறங்கி நீங்க ஏதாவது செய்யலாமே. அதே மாதிரிதான் ஐடில வேலை செய்யறவங்களையும் சரி, பிசினஸ் பண்றவங்களும் சரி, எத்தனையோ தேவனுடைய பிள்ளைங்க இருக்காங்க. நீங்க வந்து
ஸோ இப்போ பார்க்குறவங்க கூட அந்த ஆண்டவரால பிளஸ்ஸிங் ஆனவங்க.
பிளஸிங் ஆனவங்க.
ஆஹ் இப்போ பார்க்குறவங்க அப்படிதான் இதை பா பார்க்க முடியும்.
ஆமா ஆமா,
ஆனவங்க கர்த்தருக்கு நீங்க ஏதாவது செய்ய நினை நினைச்சீங்க அப்படின்னா இந்த இது ஒரு வாய் வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறதா நம்ம பதிவு பண்றோம்.
கண்டிப்பா. இப்ப பைபிள்ல பாத்தீங்கன்னா நம்மள ராஜாக்களாவும் ஆசிரியர்களாவும் மாத்திருக்காங்க. இந்த ராஜாக்கள் யாருன்னா வேலை செய்யறவங்க, ஆசாரியர்கள் முழு நேரம் ஊழியம் செய்யறவங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட முடியும். வந்து அறுப்பு மிகுதி, உண்மையா மிகுதி.
ம்
நம்ம பாக்குறோம் எத்தனையோ பேர் இருக்காங்க, ஆனா ஆட்கள் கொஞ்சமா தான் இருக்காங்க. அவங்க எழுப்பி அனுப்பலாம், இல்ல அனுப்பப்பட்டவர்களுக்கு ஒரு சபை துணை நின்று அவங்க ஏதாவது நல் காரியங்களை செஞ்சு அவங்கள ஃபாலோ பண்ணி ஒரு ராஜ்யத்தை கட்டலாம் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை தான் நம்ம இங்க ஏற்படுத்துறதுக்கு நம்ம வந்திருக்கோம்.
ம் ஆக்சுவலி வந்து அது மாதிரி இன்னொரு விஷயம் நான் கேட்குறேன். சரி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மிஷினரிஸ் ஆரம்பத்தில் நம்ம ஒரு டைம் அதை பேசுகிறோம்.
ஆமா
நம்ம நம்மளுடைய தமிழ்நாடு, கேரளா நிறைய இடத்துல வந்து இந்த ஸ்கூலில் ஆரம்பிச்சாங்க மிஷினரிஸ், ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சாங்க.
ஆமா
ஸோ அதன் மூலமாக வந்து காஸ்பலை கொண்டு வந்தாங்க, மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்கல்ல. அது ஒரு எழுப்பு அந்த டயத்தில் ஒரு பெரிய ஒரு நிறைய கிறிஸ்தவத்தை சுவிசேஷத்தை கொண்டு போக முடிஞ்சது.
ஆமா
பட் இப்போ வந்து சமீபத்தில் இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டி ஒரு பெரிய அளவில் வளர்ந்துருச்சு, ஒரு பெரிய நெட்வொர்க் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பட் அந்த மாதிரிலாம் இன்னைக்கு பெருசா மிஷினரிஸ் அவங்க பண்ண மாதிரிலாம் ஏன் இன்னைக்கு ஊழியர்கள் அந்த ஊழியங்கள் சபைகள்லாம் ஏன் அந்த மாதிரிலாம் நோக்கி டிராவல் பண்ணல இன்னைக்கு?
ஆமா ஆமா எனக்கு தெரிஞ்சு ரிலீஜியஸா வளர்ந்துட்டாங்க.
ஓகே.
பட் ஆனா வந்து ஆண்டவருடைய சு அன்பின் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு உண்டான அந்த இம்பாக்ட் இல்லாம போயிடுச்சு, அதோட முக்கியத்துவம் இல்லாம போயிடுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம் ஏன்னா இன்னைக்கும் பார்த்தா அங்க பசங்கெல்லாம் வந்து ஒரு எட்டு கிலோமீட்டரு ஸ்கூலுக்கு நடந்து போறோன்றாங்க.
ஆஹ் ஆமா பிரதர், ஆமா
ஸோ நம்ம ஜவாது மலையிலையும் பார்த்தா பட் இங்கே சேலத்துலேயே அந்த பிரச்சனையே இருக்கு.
சேலத்துலயும் அது நடக்குது. ஆமா, ஒரு சரியான போக்குவரத்து கிடையாது.
போக்குவரத்து இல்லை, ஒரு பஸ்ஸை விட்டாச்சும் நடந்து தான் போகணும், இல்லை சைக்கிளில் தான் போகணும், அந்த மாதிரிலாம் இருக்குல்ல.
ஆமா ஆமா ஆமா
ஸோ அன்னைக்கு மிஷினரிஸ்லாம் பண்ண மாதிரி ஏன் இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவர்கள்லாம் சேர்ந்து அப்படிலாம் பண்ண முடியாம?
அதான் சேர்ந்தா தானே பண்ண முடியும் பிரதர். யாரும் சேரல, டாக்டரின் வைஸ்ல பிரிஞ்சுட்டாங்க.
சரி சரி.
ஃபெய்த்து, கிரேஸ், லா, இந்த மாதிரி எல்லாமே பிரிஞ்சு கிடக்குறாங்க.
சபைகள் டினாமினேஷனும்
டினாமினேஷன் வைஸ்லயும் பிரிஞ்சிருக்கிறாங்க. இப்ப சிஎஸ்ஐ பென்டிகோஸ்ட் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, ஆர்சி, இந்த மாதிரி டினாமினேஷன்லயும் பிரிஞ்சுட்டாங்க. இப்ப இதெல்லாம் எங்க ஒண்ணு சேர முடியும் அப்படின்னா சுவிசேஷத்துல ஒண்ணு சேர முடியும். சுவிசேஷம் சொல்வது நம்ம மே எல்லாரும் மேல விழுந்த கடமைன்றத இவங்க புரிஞ்சு நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்தோம்னா கண்டிப்பா தேவனுடைய ராஜ்யத்தை எல்லா இடத்துலயும் கட்ட முடியும். ஏன்னா அங்க வந்து ஏன் சர்ச்சு, ஊன் சர்ச்சு, ஊன் டினாமினேஷன், ஏன் டினாமினேஷன் இல்ல, இது தேவனுடைய ராஜ்யம் அப்படின்ற ஒரு காமன் கிரவுண்டுக்குள்ள எல்லாருமே வராங்க. ஸோ இப்ப அதான் நான் சொல்றேன், இப்ப டாக்டர்ஸ் படிச்சிருக்காங்க நிறைய பேரு, நம்ம ஒரு நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணுவோம். ஆஹ் இது வந்து எந்த சபை பாகுபாடுமின்றி, மத பாகுபாடுமின்றி, டினாமினேஷன் பாகுபாடுமின்றி ஒன்னா சேர்ந்து நம்ம காடோட கிங்டம் பில்ட் பண்ணலாம். சிவில் இன்ஜினியர் சேரலாம், ஒன்னா சேர்ந்து பில்ட் பண்ணலாம். இதுல எந்த டினாமினேஷன், எந்த ஆர்கனைசேஷன் மெத்தட் எதுவுமே வேணாம். ஸோ இப்படி நம்ம பண்ணும் பொழுது அன்னைக்கு வெளிநாட்டுல இருந்து வந்த மிஷினரிகள் செஞ்சதை காட்டிலும் பல மடங்கு இந்த டைம்ல நம்மளால பண்ண முடியும். இப்ப வேலையாட்கள் நமக்கு வேணும். அதுதான் இன்னைக்கு என்னுடைய பெரிய பாரமா இருக்கு ஆக்சுவலா. இப்ப நான் ஐடி இண்டஸ்ட்ரியில பதினேழு பதினெட்டு வருஷம் இருந்திருக்கேன். நான் அங்கேயும் ஊழியம் செஞ்சிருக்கேன். இப்ப நான் வெளியில வந்து நானும் ஒரு சின்ன IT company வச்சிருக்கேன். இப்ப எனக்கு இந்த பாரம் விட்டு போக மாட்டேங்குது. அநேக நாட்கள் வந்து ஆத்தும பாரத்தை குறி ஆத்தும பாரம் எனக்குள்ள இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு. ஆண்டவர் இவங்களுக்கு எப்படி சுவிசேஷம் சொல்றது, இவங்கெல்லாம் எப்படி ரட்சிக்கப்படுவாங்க?
நிறைய வயதானவர்கள் சாக போற நிலைமையில இருக்க அவங்களுக்கு எல்லாம் சுவிசேஷமே அவங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அப்ப அவங்களோட முடிவு தான் என்ன அப்படின்ற கேள்விகள் நாளுக்கு நாள் என்கிட்ட எழும்பிக்கிட்டே இருக்கு.
ம். அவங்களுக்கு அறிவிக்கப்படுறதே ரொம்ப இல்லைங்கும் போது அப்புறம் அதுக்குள்ள ரட்சிப்பு அது பெரிய விஷயமா இருக்கு.
அறிவிக்கப்படுறதே இல்லை. ஆமா ஆமா, அறிவிக்கவும் படல. அவங்கள யார் கண்டுக்குவாங்க ஃபர்ஸ்ட்? ஒரு ஒரு வயதானவங்க அவங்களுக்கு என்ன போய் சுவிசேஷம் பண்ணி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு போற ஆட்களும் இருக்காங்க.
ம். ம்.
ஸோ இது ரொம்ப இது உணர்வடைகிற ஒரு நேரம் தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப மோசமான நிலைமையில மோசமான காலத்துல தான் இருக்கும். ஆஹ் இதை வந்து எல்லாரும் சபையார் எல்லாரும் நம்ம புரிஞ்சு, ஆஹ் இதுல நம்ம வந்து இந்த மயக்கம் தெளிந்து நம்ம அந்த புரிஞ்சு இந்த டைம்ல நம்ம என்ன செய்யணுமோ அதை நம்ம செஞ்சே ஆகணுன்ற நிர்பந்தத்துக்குள்ள நம்ம தள்ளப்பட்டிருக்கோன்றதுதான் உண்மை.
கண்டிப்பா
இந்த வீடியோ பதிவுகளை உங்களுடைய நண்பர்களுக்கும் சபையாருக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து இணைந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம். Thank you. God bless you.